ஐயோ, என் பணமெல்லாம் போச்சே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சார், கார் புக் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு? எப்பதான் வருவீங்க?
யாரு போட்டு கொடுத்துருப்பா?
இங்க பாருங்க, ரீசன்லாம் தேவையில்ல, சீக்கிரமா வாங்க. ஆல்ரெடி லேட் பண்ணிட்டீங்க. அதனால பேசுற மாதிரி 700 ரூபாய் தர முடியாது, 400 ரூபாய் தான் கொடுப்பேன். 400 ரூபாய் தான்.
அட அறிவு கெட்ட ஜென்மமே, 300 கோடி ரூபாய் போச்சே, நானே முடங்கி கிடக்க. இவன் என்னடான்னா காருக்காரங்கிட்ட 300 ரூபாய்க்கு பேரம் பேசுறான்.
அப்படின்னா சீக்கிரம் வாங்களேன், ஏன் இவ்வளவு லேட்டு?
இதை நினைச்சு நொந்துக்கிறதா இல்ல அதை நினைச்சு நொந்து நூலாகிறதா?
சும்மா தொண தொணன்னு பேசிட்டு இருக்காதீங்க, வந்து சேருங்க முதல்ல.
ஐயோ, எந்த பரதேசி போட்டு கொடுத்தான்னு தெரியலையே. கரெக்டா அந்த போலீஸ்காரி மோப்பம் புடிச்சு அங்க வந்து மொத்தத்தையும் தூக்கிட்டு போயிட்டா. எல்லாம் போச்சு. 300 கோடி, 300 கோடி. ஸ்கார்பியா? Scorpia, how are you?
I am fine ஆவுடே. ஆனால் நீங்கள் இன்னும் ஆஸ் டைப்ஸ்க்கு போகலையாமே?
ஏர்ஸ் டைப்பா?
அப்பா, ஏர் ஸ்ட்ரைப் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுற இடத்த தான் அவர் ஸ்டைலிஷா சொல்றாரு.
அங்கதான் போயிட்டு இருக்கேன் ஸ்கார்பியா. வழியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க ரீச் ஆயிருவேன்.
ஏன் சார், ஏதாவது ப்ராப்ளமா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ,
வர வழியில ஒரு விசேஷம், அதை அட்டன் பண்ண வேண்டியதா போச்சு.
ஓ,
கொஞ்சம் லேட், அவ்வளவுதான்.
It's okay ஆவுடே. சொன்ன மாதிரி சிலை என் கைக்கு வந்துடும்ல? ஏன்னா அந்த சிலைக்காக நான் 12 இயர்ஸாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.